ஒரு மனுஷனோட உண்மையான குணம் எப்ப வெளிப்படும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம எல்லாரும் வெளியில ஒரு மாதிரியும் உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியும் இருப்போம். ஆனா சில சமயங்கள்ல நம்மள அறியாமலேயே நம்மளோட நிஜ முகம் வெளிப்படும். அது எந்த மாதிரி தருணம் அப்படின்னு இப்ப கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். நம்ம கஷ்டத்துல இருக்கும்போதுதான் பல சமயங்கள்ல நம்மளோட உண்மையான குணம் வெளியில வரும். பணம் இல்லாத நேரம், உடம்புக்கு முடியாத நேரம், நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க. அப்ப தெரியும் யார் உண்மையானவங்கன்னு. சில பேர் நம்மள கைவிட்டுட்டு போயிடுவாங்க. சில பேர் நம்ம கூடவே நின்னு தோள் கொடுப்பாங்க. அந்த கஷ்டமான நேரத்துல நம்ம மத்தவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறோங்கிறது தான் நம்ம குணத்தை பத்தி நிறைய சொல்லும். கோபத்துல இருக்கும்போது நம்ம நாக்குல சட்டுன்னு வராத வார்த்தைகள் கூட சீக்கிரமா வந்துரும். அந்த கோபம் குறைஞ்ச பிறகுதான் யோசிச்சு பார்த்தா, அடடா இப்படி பேசிட்டோமே அப்படின்னு தோணும். அதே மாதிரி சந்தோஷம் இருக்கும்போது சில பேர் தலைகால் புரியாம ஆடுவாங்க. மத்தவங்கள மதிக்காம பேசுவாங்க. அதுவும் அவங்களோட ஒரு குணம்தான். அடுத்ததா அதிகாரத்துல இருக்கும்போது ஒருத்தரோட குணம் எப்படி மாறுதுங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் சாதாரணமா இருக்கும்போது ரொம்ப நல்லவனா இருக்கலாம். ஆனா அவனுக்கு ஒரு பதவி கிடைச்சதும் இல்லாட்டி அதிகாரம் கிடைச்சதும் அவன் மத்தவங்களை எப்படி நடத்துறாங்கிறது அவனோட உண்மையான குணத்தை காட்டிடும். கஷ்டம், கோபம், சந்தோஷம், அதிகாரம், சில நேரம் பயணங்கள், இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது நாம ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அப்பதான் நம்மளை பத்தியும் மத்தவங்கள பத்தியும் நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிற முடியும்.